உடல் பயிற்சிகள் பிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப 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 முக்கியம் சிறு வயதிலிருந்தே ஆடி ஓடி வளர்க்கக்கூடிய ஒரு பழக்கம் குழந்தைகள் இருக்கணும் மூணாம் கிளாஸ்லேயே நீட்டுக்கு சேர்த்து ஜேஇக்கு சேர்த்து அவன் பாதி நேரம் அப்படியே உட்கார்ந்துருக்கான் கம்ப்யூட்டர் முன்னாடி எத்தனை வீட்டில் பிள்ளைகள் சென்னையில் கிளாஸ் ரூம்லேயே எழுதி போட்டிருக்காங்க போடுறாங்க எனக்கு அதை பார்த்தாலே கோவம் வருது குழந்தை பருவத்தில் எதுக்காக இப்படியான ஒரு படிப்பு பிள்ளைகள் ஓடி ஆடி வளரணும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வீட்டு பிள்ளைகள் தினசரி ஒரு மணி நேரமாவது விளையாடுறானான்னு பார்க்கணும் சார் அவன் ஒரு பக்கம் போக மாட்டான் சார் அவன் உண்டு அவன் வேலை உண்டு அப்படியே இருப்பான் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவன் ஒரு மனநோயாளியாக உருவாகிட்டு இருக்கான்னு அர்த்தம் திரு திரு ஓடிக்கிட்டு இருக்கான் நல்லா ஆடி பாடி மகிழ்ந்திருக்கான்னா அவன் நல்ல குழந்தையாக வெளியே வருவான் நண்பர்களே குழந்தைகளை ஓடி ஆடி விளையாட வைங்க வியாதி வந்துருச்சு முதல் விஷயம் நடைபயிற்சி நாற்பத்தஞ்சு நிமிஷம் நடக்கணும் ஒரு மணி நேரம் நடக்கணும் ஒரு நாளைக்கு நடைன்னா உடனே பத்து பேர் சேர்ந்து கையை கால் ஆட்டிட்டு எல்லாரும் ஒன்றாச்சு ஏ எடப்பாடி என்ன பண்ணார் தெரியுமா சாலையின் என்ன பண்ணால் தெரியுமா அந்த படம் இப்படிலாம் கதை வச்சுட்டு போகாதீங்க எங்க நான் பல கூட்டத்தில் பார்த்துருக்கேன் பத்து பேர் ஒன்றா நடப்பாங்க ஊர்வலம் போகிற மாதிரி அவங்க பேசுகிறதெல்லாம் மனப்பதட்டத்தை உருவாக்கக்கூடிய விஷயமா இருக்கும் அதுக்கு பேர் நடைபயிற்சி இல்லை முடிந்த வரைக்கும் நடைபயிற்சியை தனியாக மேற்கொள்ளுங்க ஆணும் பெண்ணும் கண்டிப்பா நடக்கணும் இது ஒண்ணு நடந்தா மட்டும் போதுமா போதாது நடைக்கு ஒரு பத்து நிமிடமாவது உடற்பயிற்சி செய்யணும் தசைகளை வலுவாகணும் நல்ல டார்சி பிளக்ஷ நல்ல காலை தட்டி தட்டி காலுக்கு எக்ஸசைஸ் பண்றது குவாட்டர் எக்ஸசைஸ் பண்றது ஹேண்ட்ஸ்டிங் எக்ஸசைஸ் பண்றது இப்படியான பயிற்சிகள் ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயம் தினசரி ஒரு பத்து நிமிடம் உடற்பயிற்சி பயிற்சி ஐந்து நிமிடம் நல்ல மூச்சு பயிற்சி இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஆகப்போக்கிஷமான விஷயம் வந்து நல்ல மூச்சு பயிற்சிகளை பல அறிஞர்கள் சிவானந்தால இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு நிறைய பேர் மூச்சு பயிற்சியை கற்றுக் கொடுக்குறாங்க உலகமே இன்னைக்கு மூச்சு பயிற்சிகளை எடுத்து பல நோய்களுக்கு பரிந்துரையாக செய்து கொண்டிருக்கிறது அது பிறந்த இடத்தில் நாம் எத்தனை பேர் பயிற்சி செய்றோன்னு தெரியல நம்ம பழகணும் ரெகுலரா சக்கரவியாதி இருக்கா கபால பாதி பிராணாயமா இரத்த குதிப்பு இருக்கா சீத்தளி பிராணாயமா தூக்க வரலையா யோகனித்ரா இப்படி பல பிராணாயாம பயிற்சிகள் வந்து எல்லாம் சொன்ன உடனே இதெல்லாம் கற்றுக்கிறதுக்கு போய் தவக்கோலம் பொறுக்கணும்னு அவசியம் இல்லை அஞ்சு நிமிஷத்தில் யூடியூப்பில் கற்றுக்கலாம் ஐந்தே நிமிடம் எத்தனை வருஷத்து யூடியூப்பில் கற்றுக்கிறோம் இதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் கற்றுக்க முடியாதா கற்றுக்கொள்ளலாம் அப்படி மூச்சு பயிற்சியை ஒரு ஐந்து நிமிடம் வைத்துக்